Praise Lord, I agree with Jesus Christ. So today's verse is going to be Mark 9:23. Jesus said to him, "If you can believe, all things are possible to him who believes." So இந்த வேர்ஸ் வந்து காடுக்கு என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையை வந்து நம்ம வந்து காட் வந்து ட்ரஸ்ட் பண்ணோன்னா வந்து காட் நமக்கு வேண்டியது எல்லாத்தையுமே வந்து கொடுத்து இம்பாசிபிளான ஒரு காரியத்தை கொடுத்து வந்து காட் வந்து பாசிபிளாக வந்து ஆக்குவார். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே நம்மளுக்கு ஏதாவது ஒரு விஷயம், ஏதாவது ஒரு ஆசை வந்திருக்கும் இல்லையா? எனக்கு இது வேணும், அது வேணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும் அப்படின்ட்டு. அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா வந்து நம்மளுக்கு வந்து ட்ரஸ்ட் இருக்கணும் காட் மேலே. காட் வந்து கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் எனக்கு வந்து அது வந்து கொடுப்பாரு அப்படின்ட்டு வந்து ஒரு ட்ரஸ்ட்டில் வந்து இருந்தோன்னா, ஒரு பிலீஃபில் இருந்தோன்னா கண்டிப்பாக காட் வந்து அது இம்பாசிபிளாகவே இருந்தாலுமே சரியாக காட் வந்து பாசிபிளாக வந்து ஆக்கிடுவார். இது வந்து ஆசை கூட இல்லை, வாண்ட்ஸ் கூட வந்துருக்கலாம். ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பர்டிகுலரான ஒரு ஸ்டடியாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து நம்மளுக்கு நாலேஜாக இருந்தாலும் சரி, எது வேணால் காட் நமக்கு வந்து கொடுத்து நம்மளை வந்து ஆசீர்வாதமாக வந்து ஆக்குவார். ஸோ இந்த நாள் இன்னுமே நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து எங்கேயுமே வந்து தேடி வந்து போகாமல் காட் என் கூட வந்து இருக்கார். நம்ம வந்து காட் கிட்ட அந்த இடத்துல வந்து நம்ம வந்து காட் கிட்ட ப்ரேயர் பண்ணி வந்து காட் கிட்ட பிளெஸிங் வந்து வாங்கினோன்னா கண்டிப்பாக அந்த காட் வந்து நம்மளை வந்து இன்னும் பிளெஸ்டாக அந்த ஒரு பிளெஸ்ஸிங்கை வந்து காட் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து வச்சுருப்பாரு. சரி, நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வருஷம் சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா இம்பாசிபிளான திங்ஸை கூட பாசிபிளாக வந்து மாற்றுவீங்க ஏசப்பா. அதுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, நாங்கள் உங்கள் மேலே வந்து ஒரு ஃபுல்லாக ஒரு ட்ரஸ்ட்டாக வந்து போகிறதுக்கு தான் சரிங்க ஏசப்பா. Ask everything my Father Jesus Christ's name. Amen. God bless you. Have a great day. Bye.